அன்பான வாடிக்கையாளர்களுக்கு முக்கிய வணக்கம். ஸோ ரீஇம்பர்ஸ்மெண்ட் கிளைம் எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்றதற்கான ஒரு பதிவு தான் இது. ஸோ இதில் வந்து முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் கிளைம் நம்பர் நீங்கள் ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, தெரிஞ்சு போறீங்க இந்த ஹாஸ்பிட்டல் நம்ம நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் பண்ண போறீங்க, அட்மிஷன் ஆக போறீங்க அப்படின்னா கிளைம் நம்பர் ஜென்ரேட் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஜென்ரேட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வந்த உடனே என்ன செய்யலாம், டிஸ்சார்ஜ் சம்மரியில் நான் பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு இருக்கும். ஸோ அப்போ கிளைம் நம்பர் நீங்கள் ஜென்ரேட் பண்ணணும் வித்தின் ஏ வீக்குக்குள்ள டிஸ்சார்ஜ் சம்மரி வாங்கின உடனே. அதுக்கப்புறம் கிளைம் ஏ ஃபார்ம்னு இருக்கும். இது வந்து கம்ப்ளீட் யார் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தான் பண்ணணும். ஸோ அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னா, பாலிசி நம்பரு, உங்களுடைய அட்ரஸ், இன்சூரன்ஸுடைய டீட்டெயிலு, இன்சூரன்ஸ் பர்சன் எந்த பர்சன் வந்து அட்மிட் ஆனாரோ அவருடைய டீட்டெயிலு, ஹாஸ்பிட்டல் டீட்டெயில்ஸ் இருக்கணும், கிளைம் டீட்டெயில் நம்பர். ஸோ கிளைமில் வந்து பில் நம்பர் இதெல்லாம் இருக்கலாம், அந்த டீட்டெயிலாம் எழுதணும். ஃபைனல் கிளைமில் வந்து பில் நம்பர் எவ்வளோ இருக்குது, ஃபைனல் அமௌண்ட் எவ்வளோ இருக்குது, இதுக்கெல்லாம் எழுதுறதுக்கு ஸ்பேஸ் இருக்கும். பேஜ் நம்பர் டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேட்டு, சிக்னேச்சர், பிளேஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். பேஜ் நம்பர் த்ரீல வந்து கிளைம் நம்பர் இருக்கணும், இன்சூரன்ஸ் பர்சனுடைய நம்பர், ஹாஸ்பிட்டல் இன்சூரன்ஸ் பர்சனுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரு, ஹாஸ்பிட்டலுடைய அட்ரஸ் என்ன, என்ன ரீசனுக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க அந்த ரீசனுக்கு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரம் எந்த டேட்ல இருந்து எந்த டேட் வரையும் நீங்கள் வந்து என்ன செய்யணும், அங்கே இருந்தீங்க அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே டிஸ்சார்ஜ் சம்மரியில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர், அட்ரஸ், பிளேஸ், டேட்டு இதெல்லாம் பேஜ் நம்பர் த்ரீல நீங்கள் என்ன செய்யணும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ கிளைம் ஃபார்ம் வந்து பின்னு ஒன்று இருக்கும். அது வந்து யார் பண்ணி முடிக்கணும்னா ஹாஸ்பிட்டல்ல இருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்களே கிளைம் ஃபார்ம் நீங்கள் இன்சூரன்ஸ் பர்சன் சொன்னீங்கனாலே கிளைம் ஃபார்ம் பின்றது ஒன்று கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய ஆப்ல வந்து கிளைம் ஃபார்ம் பி இருந்துச்சுன்னா அதை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ஹாஸ்பிட்டலில் நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பாலிசி, நீங்கள் என்னென்ன விஷயங்கள் இந்த இதெல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த காப்பியோட என்ன செய்யணும் அப்படின்னா பாலிசி காப்பி வந்து வைக்கணும். ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் வச்சா போதும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டு காப்பி, உங்களுடைய பேன் கார்டு காப்பி, உங்களுடைய பாஸ்புக் காப்பி, இது எல்லாமே அந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் attach all kind of bills original, எல்லா விதமான ஒரிஜினல் பில்லு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது கன்சால்டேட் பில் இருந்துச்சுன்னா ஓகே தான், அந்த கன்சால்டேட் பில்லை மட்டும் வச்சா கூட போதும். ஸோ ஒரிஜினல் பில் எல்லாமே என்ன செய்யணும், அவங்களுக்கு நீங்க சப்மிட் பண்ணணும். இதெல்லாம் எப்படி சப்மிட் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று உங்களுக்கு பாலிசி போட்டால் ஏஜென்ட் மூலியமா சொல்லி ஏஜென்ட் கிட்ட கொடுத்து விடலாம், இல்ல சேல்ஸ் மேனேஜர் கிட்ட கொடுத்து விடலாம். அப்படி இல்லைன்னா நேரா நீங்க பிரான்ச் ஆபீஸ்ல கொண்டு போய் கொடுக்கலாம், இல்ல பிரான்ச்சுடைய ஹெட் ஆபீஸ் எங்க இருக்கும் அதை கொடுக்கலாம். அல்ல இது எல்லாத்தையும் தவிர்த்து நேரா வந்து ஆபீஸுடைய நம்பர் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நேரா கொரியரே என்ன செஞ்சிடலாம், அந்த ஆபீஸுக்கு நீங்க அனுப்பிடலாம். ஓகேங்களா? கொரியர் போன உடனே உங்களுக்கு என்ன செய்வாங்க, இன்டிமேஷன்லாம் கொடுத்துருவாங்க.
So don't delay first intimation claim. So மொதல் மொதல் என்ன செய்யணும், கிளைம் பண்றதுக்கு நீங்க டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு அப்புறம் வித்தின் ஃபிஃப்டீன் டேஸுக்குள்ள என்ன செய்யணும், கிளைம் நம்பரை ஜென்ரேட் பண்ணிருங்க. உங்களுடைய டாக்குமெண்ட்டை ஃபர்ஸ்ட் போய் சப்மிட் பண்ணிருங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா டிலே பண்ணக்கூடாதுன்றது தான் அதுல சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது கொரிஸோ ஃபாலோ பை ட்ரீட்மெண்ட் எது இருந்தாலும் சரி, ஒன் பை ஒன்னா கொடுத்து கொடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், கிளைம் நீங்க வாங்கி கொள்ளலாம். ஸோ இதெல்லாம் பதினஞ்சு நாளுக்குள்ள நீங்க முடிக்கணும். இதைத்தான் வந்து என்ன செஞ்சிருக்கீங்க, கீழே வந்து உங்களுக்கு தமிழ்ல எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். ஸோ கிளைம் டீட்டெயில் வந்து இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கஸ்டமரும் தெரிஞ்சுக்கணும், ஏஜென்ட்டும் தெரிஞ்சுக்கணும். கிளைம் நம்பர் ஜென்ரேட் பண்றது எப்படி அப்படின்னு ஏற்கனவே முதல் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுல டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த டோல் ஃப்ரீ நம்பர்ல என்ன செய்யுங்க, ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிளைம் நம்பர் கொடுப்பாங்க. கிளைம் நம்பர் கொடுக்கும்போது என்னென்ன விஷயங்கள் நீங்க சொல்லணும்ன்றதை சொல்லியிருப்போம், அதை சொல்லணும். அந்த டீட்டெயில தான் இதுலயும் கொடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து நீங்க தெளிவான முறையில வந்து கொடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளைம் எளிதாக கிடைக்கும். ஓகேங்களா? அந்த பதினஞ்சு நாளுக்குள்ள. இதுல சில நேரங்கள்ல வந்து கிளைம் ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது ஏன் அப்படின்னா நீங்க உங்களுடைய பிஇடின்னு சொல்லுவாங்க, பிரீமியர் எக்ஸிஸ்டிங் டிசீஸ் ஏதாவது மறைச்சிருக்கீங்க, உங்களுடைய சம்மரியில நீங்க அந்த மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க, பிஇடி வந்து இவர் சில விஷயங்களை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வியாதி இருக்கு, ஆனா பாலிசி போடும்போது நீங்க சொல்லல அப்படின்னா அது வந்து உங்க டிஸ்சார்ஜ் சம்மரியில எழுதியிருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய பாலிசி வந்து கிளைம் ரிஜெக்ட் பண்ணப்படும். ஸோ அதனால உங்களுடைய டிஸ்சார்ஜ் சம்மரியில பாஸ்ட் ஹிஸ்டரியில எதுவுமே நில்லு நில்லு நில்லுன்னு போட்டிருக்கான்றத ஒரு தடவை சப்மிட் பண்றதுக்கு முன்னாடி பாருங்க. இது ரொம்ப அவசியம். அதை வந்து சரியான முறையில உங்கள் ஏஜென்ட் வழி நடத்துவாரு. இல்லைன்னா அந்த மாதிரி வழி நடத்தக்கூடிய ஏஜென்ட்டை ஐடென்டிஃபை பண்ணி பாலிசி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. புதிய பாலிசி எடுக்கிறவங்களோ இல்ல பாலிசி தொடர்பான சரியான சேவைகளை நாங்கள் உங்ககிட்ட பாலிசி கண்டினியூ பண்றோம் நீங்க விரும்புனீங்க அப்படின்னா கண்டிப்பா தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் பாலிசிகளுக்கு சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகள் எல்லாமே டைரக்டா வழங்கப்படும். என்னுடைய யூடியூப் சேனல் மூலியமாக வழங்கப்படும். ஸோ மேலும் தகவலுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்பு கொள்ளுங்கள். புதிய பாலிசி எடுப்பவர்கள் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் தகவலுக்கு யூடியூப்ல ஆட் டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்பேன். ஸோ அந்த இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.